சுளுக்கு, அடிபட்ட வீக்கம், ரத்த கட்டு, வெட்டுக்காய, தீப்புண், சேத்துப்புண், பித்த வெடிப்பு, கைகால் குடைச்சல், முழங்கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வலி, எலும்பு வலி இவைகள் மேல் தடவி வர அழகாக சரியாகும். சுளுக்கொட்டி தைலம், எலும்பொட்டி தைலம். தயாரிப்பு தூத்துக்குடி, குடிசை தொழில், வேதாரண்யம், தங்கவேல் நாடார் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க, தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். அட்ரஸ் கொடுக்குற டைரெக்டாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நூறு மில்லி, இரநூறு மில்லி, அரை லிட்ரு, ஒரு லிட்ரு நேரடியாக முகவரிக்கு அனுப்பலாம். கடைக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். பத்து அட்டை ஒரு பாக்ஸு அனுப்பலாம். ஒரு அட்டை வந்து இரநூறுவா, சரிங்களா? அதனோட எம்ஆர்பி முப்பது ரூபா. பத்து அட்டை பத்து பீஸ் இருக்குது, முந்நூறுரூவா வரும், சரிங்களா? ஒரு அட்டைக்கு நூறுரூவா கிடைக்கி. அது உங்களோட பிரியம். நீங்கள் எப்படி வேணால் விற்றுக்கலாம், சேல்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது அட்டை அறுபது அட்டை வேணுன்னா பார்த்து அது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஓனர்கிட்ட நான் வாங்கி தரேன். என்ன அடிபட்டாலும் சரி, மூணு நாள் நாலு நாள் தடவிடுங்க, ஆட்டோமேட்டிக்கு கொஞ்சம் சரியாயிடும், சரிங்களா? ரொம்ப அடிபட்டுச்சு, ரொம்ப பிரச்சனையாச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போயிருங்க. கீ அடிபட்டு நீவாக கண்டிஷனில் இருக்கிற போது இந்த தைலத்தை வாங்கி போடுங்க. அந்த ஓனர் நம்பர் கொடுக்குற பழங்காலமாக பல வருடமாக ரொம்ப கால வருடமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கேட்டுக்குங்க. நன்றி.